மகனே ஜான் போஸ்கோ, எழுந்திரு.
மரியே வாழ்க.
உனக்கான பணிகள் இன்னும் நிறைவேறவில்லை. இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் வறுமையில் இருக்கும் எளியவரை நிறைவாழ்வு பெற செய். மகனே, உன் படுக்கையிலிருந்து எழுந்து உன் பணியை விரைந்து செய்.
ஜான் போஸ்கோ கோமால இருக்காங்க சொன்னாங்களே, எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. டாக்டர், டாக்டர், ஜான் போஸ்கோ வந்து பார்த்தீங்களா?
என்னங்க பிரதர்?
அவரை பாருங்க, அவர் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. டாக்டர் எந்திரிச்சு உட்காந்துருக்காரு. வந்து அவரை வந்து செக் பண்ணுங்க டாக்டர், செக் பண்ணுங்க.
இந்த வர வெயிட் பண்ணுங்க.
உடம்பெல்லாம் நல்லா இருக்கா டாக்டர் அவருக்கு?
What a miracle! என்ன ஒரு ஆச்சரியம்! எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கே.
அப்படின்னா நான் என் குருமடத்துக்கு போகலாமா டாக்டர்?
ஓஎஸ், லாஸ்ட்டாக ஃபைனல் ஒரு செக்கப் இருக்கு. அது முடிச்ச உடனே நீங்கள் உங்களோட ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு தாராளமாக போகலாம் John Bosco.
Sure doctor, thank you.
You are welcome.
Good evening brothers. ஆ நல்லா இருக்கீங்களாப்பா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்று குருமடத்திற்கு பொன்னான நாள். அதாவது நமது செமினரியின் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் தொன்போஸ்கோ அவர்கள் ஆறு வருட குருத்துவ படிப்பை முடித்து குருவானவராவதற்கு முழு தகுதி பெற்றுள்ளார். அவருடைய குருத்துவ பணி சிறப்பாக அமைய நம் வாழ்த்தி அவரை வழி அனுப்பி வைப்போம். டியர் பிரதர்ஸ், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
Yes father.
ஜான் போஸ்கோ, உங்களுடைய ஆளுமை நிறைந்த சிறப்பான பண்பு எங்களை, தலைமை பண்பு எங்களை வழிநடத்தியது.
ஜான் போஸ்கோ, நீங்கள் டெய்லி சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணுறது எங்களை ரொம்ப வியக்க வச்சிருக்கு. அதே மாதிரி எங்கள் வாழ்க்கையிலையும் நாங்களும் சர்ச்சுக்கு போய் எங்களுடைய வாழ்க்கையை உன்னதமான வாழ்க்கையாக வாழணும்னு ஆசையாக இருக்குது.
டொன்போஸ்கோ, உங்களுக்கு நற்கருணை மேலே உள்ள பக்தியும் மாதா மேலே உள்ள பக்தியும் எங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுது டான் போஸ்கோ.
இன்னொன்று உங்கள் விஷயத்தில் இருக்குது, நீங்கள் ஏழை பிள்ளைங்க மேலேயும் இளையோர்கள் மேலேயும் எவ்வளவோ கரிசனையோடு இருக்கீங்க. அந்த பண்பை எங்கள் வாழ்வாக்கணும், எங்கள் பணித்தளத்திலையும் சிறப்பாக பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருப்போம். வாங்க, நம்ம டான் போஸ்கோ வழி அனுப்புவோம்.
Thank you father, thank you brothers. உங்களுடைய ஆழமான அன்பு தான் என்னைய நெகிழ வைக்குது. ஃபாதர்ஸோட போதனைகளும் அறிவுரைகளும் வழிநடத்தலும் தான் என்னை நெறிப்படுத்தியிருக்கு. நான் குருவானவராகி நல்ல துறவு வாழ்க்கை வாழ முயற்சி செய்வேன். அதனால் நீங்கள் எனக்காகவும் என் குருத்துவ வாழ்க்கைக்காகவும் எப்பயும் தொடர்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருங்க. Thank you, thank you all. அனைத்தையும் படைத்தாலும் இறைவனே, என்னோடு இருந்து என்னை கரம் பிடித்து வழிநடத்தும் தெய்வதாயே, என் தாயின் ஆழ்ந்த ஜபமும் அவருடைய ஆழமான அறிவுரைகளும் தான் என்னை இந்த குருப்பட்டத்திற்கு அருகில் அழைத்து வந்துள்ளன. தந்தையருடைய போதனைகளும் வழிநடத்தலும் தான் என்னை இந்த குருவான நிலைக்கு உயர்த்தி சென்று கொண்டிருக்கிறது. உங்கள் இருவரின் அருட்காவலும் உடனிருப்பும் தான் என்னை மேன்மைப்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறது. என் வாழ்க்கை முழுவதும் மாதாவே என்னை கரப்பிடித்து நடத்துங்கம்மா. அன்னை மரியே, இதோ உங்கள் முன்னாடி என் குருத்த வாழ்க்கைக்காக சில உ உறுதிமொழிகளை எடுக்கலான்னு நான் விரும்புகின்றேன். அம்மா, என் வாழ்க்கை முழுசும் நான் கடைபிடி இந்த உறுதிமொழிகளை நான் கடைபிடிக்க என்னோடு உடனிருங்க தாயே. அவசியம் இல்லாமல் நான் வெளியே வெளியே போக போகிறதில்ல. காலம் பொன்னானது. அதனால் என்னுடைய ஒவ்வொரு மணித்துளையும் நான் வீணாக்க போகிறதில்ல.
பிற ஆன்மா ஆன்மாக்களை தூய்மைப்படுத்துகிற வேலையில் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் அழிக்கிற சோ சோம்பலை அரு அறவோடு எதிர்க்கணும் அம்மா. புனித பிரான்சிஸ்கு சலேசியாரின் பிறர் சிநேகத்தையும் நற்பண்பையும் என் வாழ்க்கையிலையும் நான் கடைபிடிப்பேன். என் ஆன்ம எதிரிகளோட போராடி வெற்றி பெற சோம்பலை அகற்றுவேன். ஒவ்வொரு நாளும் கொஞ்ச நேரமாவது தியானம் செய்வேன். திருப்பலிக்கு முன்னாடி கால் மணி நேரமாவது என்னை நானே ஒப்பு கொடுப்பேன். ஒவ்வொரு திருப்பலிக்கு பின்னாடியும் சிறிது நேரமாவது நன்றி எழுதல் ஜபத்தில் நான் செலவழிப்பேன். ஒவ்வொரு நாளும் திவ்ய நற்கருணை முன்னாடி உட்காந்து ஜபம் செய்வேன். ஆன்ம காரியங்களை தவிர வேறு எந்த ஒரு அனாவசியமான காரியங்களையும் என்னுடைய நேரத்தையோ உரையாடலையோ செலவிட போகிறதில்லை. ஸோ இதுதான் என்னோட ஏழு உறுதிமொழிகள் அம்மா. அம்மா, இந்த ஏழு உறுதிமொழிகளையும் என் வாழ்க்கை முழுசும் நான் கடைபிடிக்க என்னோடே இருந்து நீங்கள் என்னை வழிநடத்துங்க அம்மா. ஆமென். Excuse me father.
Oh, John போஸ்கோவா?
ஆமாம் father. Good morning father.
Welcome, welcome my son, welcome.
நல்லா இருக்கீங்களா ஃபாதர்?
இப்போ தான் உங்கள் ரெக்டர் ஃபாதர் வந்து என்னைய பார்த்துட்டு போயிருக்காரு. உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினாரு.
ஃபாதர் சந்தோஷம் ஃபாதர்.
அதாவது ஒரே வருஷத்தில் தியாலஜியும் சேர்த்து நாலு டிகிரியை நீங்கள் ஒரே வருஷத்தில் முடிச்சிருக்கீங்க. அதுக்கு அடுத்த வருஷத்துலேயே சப்டீக்கன், டீக்கன் இதுகளையும் முடிச்சிருக்கிறீங்கன்ட்டு ரொம்ப பெருமையாக பேசிட்டு போனார். My son, father கபாசோ வளர்க்கக்கூடிய பிள்ளை உண்மையிலேயே சிறந்த பிள்ளையாக இருக்கிறதுல எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கடவுள் உங்களை உண்மையிலேயே ரொம்ப மேன்மைப்படுத்தி இருக்கிறார்.
Thank you father. அது என்னோட பக்தியால் மட்டும் இல்லை, மரியனையோட அரவணைப்பாலும் உங்கள் ஃபாதர்ஸோட போதனைகளாலும் தான் சாத்தியமானது.
ஷூர். அப்புறம் ஜான் போஸ்கோ ஆர்டினேஷனுக்கு முன்னாடி நீங்க செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த தியானத்தை முடிச்சிட்டீங்க இல்லையா?
ஃபாதர், எஸ் ஃபாதர், எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது father.
Very good, very good. அப்படின்னா ஜான் போஸ்கோ ஆர்டினேஷனுக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க, அப்படிதானே?
Yes father.
ஓ, உங்களுடைய ஆர்டினேஷனை எப்போ வச்சுக்கிறலாம்னு நீங்க எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்களா?
கண்டிப்பாக ஃபாதர். ஃபாதர் சின்சோனாவோட உதவியால் நம்ம பிஷப் வந்து எனக்கு இருபத்தி நாலு வயசு முடிஞ்சனாலையும் என்னோடய ஸ்டடீஸ் எல்லாம் சிறப்பாக முடித்தனாலையும் ஆர்டினேஷன் தரதுக்கு ஓகே சொல்லிட்டாரு.
ஆ,
இந்த வருஷம் ஜூன் அஞ்சாம் தேதி என்னுடைய ஆர்டினேஷன் வச்சுக்கிறேன் ஃபாதர்.
ரொம்ப அருமை அருமை. லூயிஜி பிரான்சோனி பிஷப் தான் உங்களுக்கு ஆர்டினேஷன் கொடுக்க போறாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
ஓ, ரொம்ப சந்தோஷம் ஃபாதர், கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்குது ஃபாதர். எனக்கு ஒரு சந்தேகம் ஃபாதர்.
என்ன ஜான் போஸ்கோ,
எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு கனவு வந்துச்சு.
இப்ப என்ன கனவு வந்துச்சு?
அந்த அந்த கனவுல நான் குருத்துவ அங்கி போட்டுக்கிட்டு ஒரு தைய கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த தைய கடையில் பொதுவாக தைய கடைனா பொதுவாக புது துணி தான் தைப்பாங்க இல்லையா? ஆனால் வழக்கத்துக்கு மாறா நான் புது துணியெல்லாம் தைக்காமல் கிழிஞ்ச துணியையும் கிழிஞ்ச துணியெல்லாம் பழைய துணியெல்லாம் ஒட்டு போட்டு தைச்சிக்கிட்டு இருந்தேன் ஃபாதர். அந்த கனவு வந்தப்போ எனக்கு அதுக்கான விளக்கம் சரியாகவே புரியவே இல்லை ஃபாதர்.
ம் ஓ,
உங்களுக்கு ஏதாவது தெளிவுபடுத்த ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் father.
Very simple John Bosco.
ஓ,
நீங்க ஃபாதர் ஆகி நல்ல பிள்ளைங்களை மட்டும் உங்களோட சேர்க்கிறதோட இல்லாம தெருவில் கெட்டு அழிஞ்சு திரியக்கூடிய பிள்ளைகளையும் உங்களோட சேர்த்து அவங்கள நல்லவங்களா மாத்தி கடவுளோட பிள்ளையா அவங்களையும் மாத்த போறீங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம் ஜான் போஸ்கோ. அந்த பணியை தொடங்கக்கூடிய நாள் தான் ஜூன் ஐந்தாம் தேதி.
அடடே, ரொம்ப சந்தோஷம் father. Thank you for explanation father. Father, நான் சர்ச்சுக்கு போய் மாதாவையும் ஆண்டவரையும் கொஞ்ச நேரம் சந்தித்து ஜெபிச்சுட்டு வரலான்னு இருக்கேன் father.
Sure sure, God bless you.
Thank you father.
Jingle bell jingle bell done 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 டக் டன் டக் done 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 done. என்ன சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சீங்களாக்கும்? ஐயா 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 ஐயா, ஒரே எரிச்சலா இருக்கு. என் மருமையன் போஸ்கோ குறுப்பட்டை வாங்க போறேன்னு சொன்னதுல இருந்து ஒரே எரிச்சலாகவும் கடுப்பாகவும் இருக்குது. ஏன்னா எனக்குரிய வேலையை கொடுக்காம வேற ஒரு வேலையை கொடுக்குறாங்க. எனக்கு என்ன வேலை கொடுக்கணும்? பந்தி பரிமாறுறதுல இருந்து வரவேற்புல ஜூஸு கேக் கொடுக்கறதுல இருந்து அந்த வேலையை கொடுப்பாங்கன்னு பார்த்தா பத்திரிக்கை கொடுத்துட்டு வா பத்திரிக்கை கொடுத்துட்டு வான்னு இந்த மார்கரெட்டை கையினை அந்த அளவுக்கு எரிச்சலாக்கி விட்டுருச்சு. ஒரே கடுப்பு இதுவா இருக்குது. ஏ பீட்டரண்ணே பீட்டரண்ணே இங்க பாரு கத்திக்கிட்டே இருக்கேன். ஏ பீட்டரண்ணே,
இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், நான் திரும்பி பார்க்க மாட்டேன்.
நீ இருப்ப சந்தோஷமா இருப்ப, எனக்கு தான் கடுப்பா இருக்குது. இந்த ஜான் போஸ்கோ இருக்காப்ல என் மருமையன்
என்னது, நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையாப்பா. என் பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கப்பா.
அண்ணே பீட்டரனே, கடுப்பேத்தாதனே. என் மருமையன் போஸ்கோ இருக்காப்ல, போஸ்கோ
இந்த பாரு, டீயெல்லாம் போடுறதுக்கு நேரம் இல்லை. டீயெல்லாம் குடிச்சிட்டு வந்திருப்ப, அதை விட்டு.
உனக்கெல்லாம் இப்படி சொன்னா ஒண்ணு காதும் கேட்காது. ஏற்கனவே உனக்கு காதும் கேட்காது.
எப்பா எப்பா இருப்பா
இந்த பாரு, இந்த பாரு
இருப்பா இருப்பா, ஏப்பா சும்மா இழைச்சி போயிருக்க? சாப்பிட மாட்டியா ஒழுங்கா?
மார்கரேட்டக்கா, இவருக்கெல்லாம் எதுக்குக்கா பத்திரிக்கை கொடுக்க சொன்ன? அண்ணே பீட்டரனே, என் மாப்பிள்ள மருமையன் போஸ்கோ.
ஆமாப்பா, இந்த போஸ்கோ அந்த மாதாவை பற்றி சரியான ஒரு பிரசங்கம் வச்சாரு.
பரவாயில்லையே,
சூப்பராக இருந்துச்சுப்பா. ஆ
நல்லா இருந்துச்சா? நல்ல பிரசங்க கவனிச்சியா?
அது சாப்பிட்டியா?
நான் பாட்டுக்கு போயிடுறேன் இந்த பக்கம். பீட்டரனே, என் மருமையன் ஜான் போஸ்கோ குறுப்பட்டை வாங்க போறாரு, அதுக்கு பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
ஏய் மைக்கேலே, மைக்கேலே, ஏய் உன்னை எங்கேயா தேடுறது?
நீ வேறையுமானே, இந்த பீட்டரனே என்னைய போட்டு சாகடிச்சுக்கிட்டே இருக்கிறாப்லடே.
அவருக்கு காதே கேட்காதையா. இவ்வளவு இவ்வளவு நேரம் என்னத்தையும் ஆத்திக்கிட்டு இருந்த நீங்க?
இந்த எங்க மார்கரெட் அக்கா தான் போய் கண்டிப்பா பீட்டரனுக்கு பத்திரிக்கை கொடுக்க சொல்லுச்சு.
காது காது கேட்காதவர்கிட்ட போய் இவ்வளவு நேரம் ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்க. உங்க அக்கா மார்க்கரெட்டு பட்டு பூச்சிக்கு இற தேடுறேன்னு மரத்துல ஏறி கீழே விழுந்துருச்சியா?
என்னன்னு எங்க அக்காவுக்கு?
கீழே விழுந்துருச்சியா? வாங்கய்யா போவோம்.
ஐயோ அண்ணே மார்க்கு இருடே, வர்றேன், போனேன் போனேன்.
எப்பா பேசுறத சத்தமாக தான் கே பேசினா, குசு குசுன்னு பேசிட்டு போறீங்க.
என்ன செய்வது? ஆர்டினேஷனுக்கு பிளான்.